மக்களைக் காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி சுற்றுப்பயணம். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி சுற்றுப்பயணம் வேலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் மேற்கொள்வதையொட்டி வேலூர் புறநகர மாவட்டம் குடியாத்தம் நகர கழகத்தின் சார்பில் இன்று வியாழக்கிழமை முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் Gudiyatham R S road P A T C depot எதிரில் உள்ள ஸ்ரீ வைஷ்ணவி மகாலில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு நகர கழக அவைத்தலைவர் ஆர் கே அன்பு அவர்கள் தலைமை தாங்கினார். நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட கழக செயலாளர் வேலழகன், கழக அமைப்பு செயலாளர் ராமு, வேலூர் புறநகர மாவட்ட பொறுப்பாளர் காஞ்சிபுரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி அவர்களின் ஏற்பாட்டில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் நிகழ்ச்சியின் இறுதியில் முன்னாள் மாவட்ட பிரதிநிதி ஆர் கே மகாலிங்கம் அவர்கள் நன்றி உரை கூறினார்.